இந்த ருத்ராட்சம் அணிஞ்சா செய்வினை, தீவினை, கந்திஷ்டி, ஏவல், பில்லி, சூனியம் எதுவுமே வராது. இந்த ருத்ராட்சம் அணிஞ்சா பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனே உங்க பக்கத்துல நிக்கிறதா ஐதீகம். கிருஷ்ண பரமாத்மா அப்படின்னும் பொழுது சாணக்கியன்னு அர்த்தம். எந்த சூழ்நிலையும் நம்மளை அரவணைக்கக்கூடிய, பாதுகாக்கக்கூடிய வல்லமை கொண்டவர். அது எத்தனை முக ருத்ராட்சம், அது எப்படி அணியறது அப்படின்றத வீடியோக்குள்ள டீட்டெயிலாக பார்க்கலாம் வாங்க. வணக்கம், நான் உங்க Sai Balaji. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா via Tambaram to Chengalpattu, Maraimalai Nagar, Maraimalai Nagar main ரோட்ல இருக்கிற சர்வீஸ் ரோட்ல SRISHTI OLI அமைஞ்சிருக்கு. காலையில 10 மணில இருந்து நைட்டு 7 மணி வரைக்கும் ஷாப் இருக்கு. செவ்வாய்க்கிழமை ஒரே ஒரு நாள், வாரத்துல செவ்வாய்க்கிழமை ஒரு நாள் மட்டும் லீவு. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. இன்னைக்கு நம்ம பதிவுல பார்க்க போறது ருத்ராட்சம். ருத்ராட்சம் அப்படின்னும் பொழுது ருத்ராட்சம் எல்லாருமே போடக்கூடாது சொல்றாளே, அப்ப அந்த ருத்ராட்சம் போட்டா இப்படிலாம் இருக்கணும் அப்படிலாம் இருக்கணும்னு சொல்றாளே அப்படின்னு கேட்டோம்னா கிடையாது. ருத்ராட்சம் அவன் அருளாலே அவன் தாழ் பணிந்து. ஒரு முகத்தில இருந்து 28 முக ருத்ராட்சம் இருக்கு. ஒவ்வொரு முக ருத்ராட்சத்துக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. ஏகன் அநேகன், இறைவன் ஒருவனே. அந்த ஒருவனின் தத்துவத்தில் நிறைய பொருட்கள் பூலோகத்துல நமக்காக கடவுள் கொடுத்திருக்கிறார். அதுல சிவபெருமானோட பரிபூரண எனர்ஜிய உள்ளடிக்கன ஒரு சக்தி கொண்ட ஒரு பொருள் எதுன்னு கேட்டீங்கன்னா ருத்ராட்சம். கோர தவம் இருக்கக்கூடிய சிவபெருமான் 3 கண்கள், தனது 2 கண்ணு நெற்றி கண்ணோட கண்ணை திறந்தவாறு தவம் இருக்கிறாரு. பல யுகங்கள் கடந்த நிமிடம் அந்த கண்கள் சிமிட்டுது, அதுல இருந்து ஒரு கண்ணி துளி பூமியில விழுது. விழுந்த நிமிஷம் அதுல இருந்து ஒரு விருட்சம் வருது, அதுதான் ருத்ராட்சம். இந்த ருத்ராட்சத்தின் வாயிலாக தான் சனி ஈஸ்வர பகவான் அம்பாள் கழுத்துல இருந்து சிவபெருமான பிடிச்சதா ஒரு ஐதீகம். ஒவ்வொரு முக ருத்ராட்சத்திற்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு. அந்த வகையில இன்னைக்கு மக்களுக்கு பெரும் கஷ்டத்துல இருக்கக்கூடிய மக்களுக்கு நல்ல தீர்வை தரக்கூடிய நல்ல பவர்ஃபுல்லான நல்ல தன்மை கொண்ட ஒரு முகத்தை தான் நம்ம பார்க்க போறோம். அதுதான் 10 முக ருத்ராட்சம். 10 முக ருத்ராட்சம்னா எப்படின்னா, ருத்ராட்சத்துல 2 நேச்சர் இருக்கு. ஒன்னு இந்தோனேஷியா ருத்ராட்சம், இன்னொன்னு நேபாள் ருத்ராட்சம். இந்தோனேஷியா ருத்ராட்சத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது, நேபாள் ருத்ராட்சத்தை எப்படி கண்டுபிடிக்கிறது? இந்தோனேஷியா ருத்ராட்சம்ன்றது ருத்ராட்சம் இருக்கும், அதுல கோடு, நம்ம பென்சில்ல கோடு இழுத்தோம்னா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கிறது இந்தோனேஷியா ருத்ராட்சம். நேபாள் ருத்ராட்சம்ன்றது அது வந்து லேட்டா செப்பரேஷன் இருக்கும், அது நேபாள் ருத்ராட்சம். இப்ப நம்ம பார்க்கறது செப்பரேட் பண்ண சர்டிஃபைடு நேபாள் ருத்ராட்சம். இந்த 10 முக ருத்ராட்சம் யாரோடதுன்னு கேட்டீங்கன்னா ஸ்ரீமன் நாராயணன் அவதாரம் எடுத்த கிருஷ்ண பரமாத்மாவோட. கிருஷ்ணா அப்படின்னம்னா கூப்பிட்ட நிமிடம் வரக்கூடியவர். எப்பேற்பட்ட பில்லி சூனியம் காத்து சேட்டைகள் எதுவாக இருந்தாலும் சரி செய்யக்கூடிய வல்லமை உண்டு. எப்பேற்பட்ட நெகட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் தாட்டை ரிமூவ் பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த ருத்ராட்சத்துக்கு உண்டு. இந்த ருத்ராட்சத்தோட தன்மை என்னன்னா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனோட அனுகிரகத்தையும் ஸ்ரீமன் நாராயணனோட பரிபூரண எனர்ஜியை பெற்றாலும் சிவபெருமானோட ஆற்றலையும் இது எடுத்துக்கும். சில பேருக்கு இந்த பேக் பெயின் இருக்கு இல்லையா, அந்த பேக் பெயினை சரி பண்ணக்கூடிய ஆற்றல் இந்த ருத்ராட்சத்துக்கு உண்டு. சில பேருக்கு இந்த இல்லற வாழ்க்கையில இருக்கக்கூடிய அந்த வலிகளை, அந்த கஷ்டங்களை போக்கக்கூடிய ஆற்றலும் இந்த ருத்ராட்சத்துக்கு உண்டு. அது மட்டும் கிடையாது, இந்த ருத்ராட்சம் எப்பேற்பட்ட அலர்ஜிக்கும் ஒரு அருமருந்தாக திகழுதுன்னு இந்த ருத்ராட்சத்துக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த ருத்ராட்சம் வந்து பாத்தீங்கன்னா கழுத்துல சகப்பு கலர் த்ரெட்ல அணியறதுனால சிவசக்தி சொரூபமாக நமக்கு வழிகாட்டுது. அது மட்டும் கிடையாது, இந்த ருத்ராட்சம் செய்வினையோட மோசமானது கந்திஷ்டிங்க. அந்த கந்திஷ்டியை போக்குற ஆற்றல் இதுல இருக்குதுன்னு சொன்னோம்னாலே நமக்கு வரப்பிரசாதம், எல்லாருமே போடலாம். இந்த ருத்ராட்சம் அணிஞ்சு நான்வெஜ் சாப்பிடலாமா அப்படின்னு கேட்டோம்னா நீங்க கழட்டி வச்சுட்டு சாப்பிடுங்க, தப்பே கிடையாது. இந்த ருத்ராட்சத்தை அணிஞ்சிட்டு நீங்க மற்ற விஷயங்கள் இருக்குன்னா நைட்டு தூங்கும்போது கழட்டி வச்சுருங்க, மற்ற நேரம் போட்டுக்கிடுங்க, அவ்வளவுதான். மற்றபடி இந்த ருத்ராட்சம் பயங்கர சக்தி வாய்ந்த ஒரு ருத்ராட்சம்ங்க. இந்த ருத்ராட்சத்தை நீங்க 30 நாளைக்கு ஒரு தடவை கழட்டி அதுல வந்து பாத்தீங்கன்னா ஜலம் விட்டு பால்ல அபிஷேகம், பசும் பால்ல, காசாத பசும் பால்ல அபிஷேகம் பண்ணி, மஞ்சத்தூள் கலந்த தண்ணீர் அபிஷேகம் பண்ணி, அதுக்கப்புறம் பன்னீர்ல அபிஷேகம் பண்ணி, திருநீர்ல ஓம் நமச்சிவாய அப்படின்ற திருநாமத்தை சொல்லி ஒரு 9 முறை அர்ச்சனை பண்ணி கழுத்துல அரிஞ்சிட்டீங்கன்னு சொன்னோம்னா அதுல ஏற்பட்டுள்ள நெகட்டிவிட்டிஸ் எல்லாம் ரிமூவ் ஆயிடு, உங்களுக்கு பாசிட்டிவிட்டி கொடுக்கும். இந்த ருத்ராட்சம் நம்ம வாழ்க்கையில கிருஷ்ணன் என்னும் பொழுது தன்னோட மாமன் கம்சனால அவருக்கு ஆபத்து. ஆனா தொடர்ந்து ஆபத்து வந்தது வந்தபடியா இருந்தது. பல ரூபங்களை அவங்க மாமா அனுப்பின பல ஆட்கள் மூலியமா பல ரூபத்துல வந்துச்சு. ஆனா எல்லா கஷ்டத்திலையும் எல்லா துயரத்திலையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் மீண்டு வந்தார். அதே போல நமக்கு இன்னார் மூலியமா தான் ஆபத்து வரணும்னு இல்லை, யார் மூலியமாக கிரகங்களா இருக்கலாம், நெகட்டிவா இருக்கலாம், மனிதர்களா இருக்கலாம், யார் வேணா இருக்கலாம். இந்த 10 முக ருத்ராட்சம் அணிகிறதுனால அந்த வரக்கூடிய ஆபத்தை கேடயமாக, கிருஷ்ணனின் கேடயமாக நம்மளை பாதுகாக்கும். கிருஷ்ணனுக்கு ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேங்க. கிருஷ்ண பரமாத்மா வந்து மகாபாரத போறதுல நான் ஈடுபட மாட்டேன், நான் வந்து கௌரவர் பக்கமும் நிற்க மாட்டேன், நான் பாண்டவர் பக்கமும் நிற்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அந்த அர்ஜுனன் வந்து கால் மாட்டாண்ட போய் நின்றுக்கிறாரு, இவர் வந்து துரியோதனன் வந்து தலை மாட்டாண்ட போய் நின்றுக்கிறாரு. அப்போ துரியோதனனை கிருஷ்ணன் பார்க்கல, கால் மாட்டான் இருக்க அர்ஜுனனை பார்க்கற, எப்படா அர்ஜுனா வந்த அப்படின்னு கேட்கிறாரு. அப்ப நான் எப்பயோ வந்தேன், என்ன பார்க்கலையே நீ அப்படின்றாரு. சரி, நீ உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்கிறாரு. நீங்க எனக்கு சண்டைக்கு கூட வரணும். இல்லை இல்லை நான் வரமாட்டேன், நான் யாரு கூடயும் நின்று சண்டை போட மாட்டேன். சரி, வேற என்ன வேணும்? உங்களோட அக்ரோனி, அதாவது சண்டை போற பீப்புள்ஸ் வேணும். ஓகே, எடுத்துட்டு போ. அவனுக்கு குஷி தாங்கலை. அப்போ அர்ஜுனன் நிற்கிறாரு, உனக்கு என்னப்பா வேணும்? நான் மட்டும்தான் இருக்கிறேன். ஐயா, நீ என் பக்கத்துல நின்றா மட்டும் போதும். பாருங்க, 5 பேர் கொண்ட அந்த பஞ்ச பாண்டவர்கள் தான் இந்த துரியோதனையோட 100 அண்ணன் தம்பி கொண்ட அந்த இதுல எக்கச்சக்க பேர் இருக்காங்க. அவ்வளோ பேரை ஜெயிச்சாங்க. அந்த தேரை கிருஷ்ண பரமாத்மா கண் இமை காப்பது போல காத்து கொடுத்தாரு. அர்ஜுனனுக்கு ஒரு கீறல் வராம பாத்துக்கிட்டாரு. எந்த கஷ்டத்திலையும் அர்ஜுனனை வந்து கைவிடல. அதே போல உங்களோட கவச குண்டலமாக எப்படி வந்து ஒரு கர்ணனுக்கு ஒரு கவச குண்டலமோ அதே போல ஒவ்வொருத்தரோட கவச குண்டலமா இந்த 10 முக ருத்ராட்சம் திகழ்றதுல எந்த ஒரு ஐயமும் கிடையாது. இந்த ருத்ராட்சத்தை நான் அணியலாமா? இது ருத்ராட்சம் அணிஞ்சா 10 பேர் 10 விதமா பேசுவாங்களேன்னா, அவன் அருளாலே அவன் தாழ் மழிந்து. இதை தான் நான் சொல்லுவேன். இறைவன் முடிவு பண்ணா இந்த ருத்ராட்சம் உங்க கழுத்துல தொங்கி உங்களுக்கு பாதுகாப்பை தரும். எந்த சூழ்நிலையும் நெகட்டிவிட்டியோ செய்வினையோ தீவினையோ கந்திஷ்டியோ எதுவுமே வராம வாழ்க்கையில இருக்கிற நெகட்டிவிட்டிஸ் ரிமூவ் ஆகி பாசிட்டிவிட்டிஸ் வந்து வாழ்க்கையில வளர்ச்சி பாதைக்கு முன்னேற வேண்டும்னா இந்த 10 முக ருத்ராட்சத்தை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வேணுன்றவங்க கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் தரேன், கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.